இலங்கை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் நவம்பர் 14ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி வேட்பாளரான அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றார். புதிய அதிபராக நேற்று முன்னால் அவர் பதவியேற்றார். தேர்தல் முடிவுகளை அடுத்து பிரதமர் பதவியிலிருந்து தினேஷ் குணவர்த்தனே விலகினார். இதைத் தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பெண் தலைவரான ஹரிணி அமரசூரியா இடைக்கால பிரதமராக நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிலையில் இலங்கை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 14ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என அதிபர் அனுரகுமார திசநாயக்க அறிவித்துள்ளார். இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும், புதிய நாடாளுமன்ற அமர்வு நவம்பர் 21ஆம் தேதி நடைபெறும் எனவும் அதிபர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார்.